Hello friends, welcome to ShaTinyVlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது என்னுடைய morning routine தான் பார்க்க போகிறீங்க. இந்த கீரைக்கு பேர் துய்யக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தையிலேருந்து வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது பறிக்காம விட்டேங்க. நைட்டு எப்போவுமே பறித்து வச்சுருவேன். சரி, மார்னிங் எழுந்திரிச்சோடனே ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு பாக்யலட்சுமி பார்த்துக்கிட்டே அப்படியே கீரை பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வழியாக அந்த பக்கம் பறிச்சிட்டேன். எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க. பையன் மட்டும் எழுந்திரிச்சு படிச்சிட்டு இருந்தான். ஸோ இந்த விரிப்பு வந்து பார்த்திங்கன்னா விரிச்சிட்டு அதில் காய்கறியை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு வச்சிங்களேன், அப்படியே எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. இல்லைன்னா அந்த இடமே கிளம்ஸி ஆயிரும், ஈரமாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு மாதிரி கை வச்சு க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஒரு பக்கம் பருப்பு, ஆஞ்சி வச்ச கீரை எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு வேக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த புடலங்காய் வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன். ஒரு வேளை அதை பார்க்கணுன்னா ப்ளே பட்டனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரை மாதிரி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொரியலாக செய்யலாம், ஒரே மாதிரி செஞ்சால் போர் அடிக்கும்ல, அதனால் பொரியலாக செய்யலாம்னு சொல்லிட்டு பண்ணேன். எங்கள் வீட்டில் நிறைய நாட்டு காய்கறிகள் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. உள்ளே வந்து சம்டைம்ஸ் வந்து புழு கூட இருக்கும். அதனால் வந்து அந்த இதை வந்து சிலர் சொல்லுவாங்க அப்படியே போட்டு ச சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை. ஆனால் வந்து அப்படியே போட்டு சமைக்காதீங்க, சம்டைம்ஸ் புழு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணிட்டேன் குட்டி குட்டியாக. இதை கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. புடலங்காய் செய்கிற மாதிரி ஒரு ஈஸியான வேலை எதுவும் இல்லை. ஒரு வேளை நீங்கள் லேட்டாக எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னு வச்சுங்களேன், உடனே வந்து புடலங்காய் எடுத்துடலாம். இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள்லாம் சட்டுன்னு வந்துடும். புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய் இதெல்லாம் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, பொரியல் செய்கிறது ஈஸி. இந்த பக்கம் வந்து கீரையும் பருப்பும் வெந்துருச்சு. சாதம் வந்து குக்கரில் வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு புளி கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். இது தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நிறைய யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் வந்து எப்போவுமே நான் நைட் கட் பண்ணி வைக்கவே மாட்டேன். அது உடம்புக்கு நல்லதும் கிடையாது. நிறைய பேர் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க சொல்லி மீல் பிளான்னு சொல்லுவாங்க. அது வந்து அட்வைசபிள் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து நல்லா எஜுகேட்டட் பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்ய மாட்டேங்க. ஏன்னா அது வந்து விஷத்தன்மை உடையது. அன்னன்னைக்கு கட் பண்ணுங்கள், அப்பப்போ கட் பண்ணுங்கள். கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். என்னென்னா கையில் இதை கையிலேயே கட் பண்ணிங்கன்னா கை வலிக்க செய்யும். கூடயே வந்து கத்திலாம் வச்சு கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், புடலங்காய் கட் பண்ணேன் ஈஸியாக. அதில் சின்ன வெங்காயம் கட் பண்ணேன், பூண்டு கட் பண்ணேன், எல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டேன். அந்த இடம் கொஞ்சம் கூட கிளம்ஸியாக இல்லை, நீட்டாக இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிரும். இதை தான் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன். இதெல்லாம் போட்டு நான் தாளிச்சிட்டு கூடயே வந்து குழம்பு மிளகாய் பொடி வீட்டில் அரைச்சது தான். ரசப்பொடி இதுவும் வீட்டில் தான் அரைச்சேன். இது இல்லைன்னா எனக்கு பருப்பு குழம்பு வேலையே ஓடவே ஓடாதுங்க. முக்கியமாக கீரை போட்டது ஓடாது. இது எப்படி செஞ்சேங்கிறத நான் போட்டிருக்கேன், வேணா அதையும் நான் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். கூட மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு நல்லா இது பண்ணிட்டேன். வேக வைக்கும்போது மஞ்சள் பொடி போட மாட்டேன், ஏன்னா உள்ளே ஃபுல்லாக அப்படியே மஞ்சளாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது கிடையாது. அது கூடயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே வேக வச்சுட்டேங்க.
இது ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்தது. பருப்பும் கீரையும் அழகாக வெந்திருந்தது. அந்த தண்ணி வந்து இருத்து ரசத்துக்காக கொஞ்சம் இருத்து வச்சுட்டேன். ப்ளஸ் வந்து அந்த குழம்புலையும் கொஞ்சம் அப்படியே இருத்துட்டேன். அதுக்கப்புறம் கீரையை வந்து அப்படியே கடைய ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே மத்து வச்சு கடைஞ்சி பழகுங்க.
இது நிறைய பேர் வந்து குக்கரில் இல்லை மிக்சியில் போட்டு கடைவாங்க. இந்த மிக்சியில் போட்டு கடைஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு அப்படியே மாறிடும். சில கீரைகள்லாம் மிக்சியில் போட்டு கடையலாம். என்ன அப்படின்னா இந்த மாதிரி க வேகாமல் கொஞ்சம் கடையிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கீரையெல்லாம் மணத்தக்காளி கீரை, புளிச்சக்கீரை இதெல்லாம் கடையலாம். அதையும் முடிஞ்சளவு மத்தில் கடையிறது நல்லது. இந்த மாதிரி கடைஞ்சிட்டு அது கூட சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்தோன்னே அந்த சீரக பொடி போட்டோன்னா அலாதியாக இருக்கும். நான் ரசத்துக்கு கொஞ்சம் எடுத்து வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பருப்பு, அது கூடயே மஞ்சள் பொடி, சீரக பொடிங்க, அவ்வளோதான். சீரகம் மிளகு அந்த பொடி அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய இடத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். உப்பு கொஞ்சம் போட்டு புளி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் கரைச்சி இது கூட சேர்த்துட்டேன். கூடயே வந்து பார்த்திங்கன்னா சாதம் சுட சுட ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ரசத்துக்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அது கூடயே தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு கையில் பிசைஞ்சிங்க அப்படின்னா அது செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ஒரு விதமாக இருக்கும். ரசத்தை வந்து ஒரே மாதிரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம். இந்த ரசத்தை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சியும் வைக்கலாம். ஆனால் அதோட இது நல்லாயிருக்கும். இந்த பூண்டு பாருங்கள், ஒரு நாலு பல் போட்டேன், ரெண்டு தட்டு தட்டினேன். மேலே தோல் கூட நான் உளிக்கவே இல்லைங்க. இப்போ எடுத்தீங்க அப்படின்னா தோல் சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். இந்த பக்கம் அப்படியே எண்ணெய், கடுகு, உளுந்து, கர வரமிளகாய் எல்லாம் போட்டுட்டு தாளிச்சிட்டு அந்த பூண்டையும் போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதை வந்து இந்த ரசத்தில் கொட்டிட்டேன். அவ்வளோதான். நுர ததும்ப இறங்குனா வேலை முடிஞ்சுது. அடுத்தது நான் சொன்னேன் இல்லைங்க இல்லையா, புடலங்காய் வேக வச்சேன்ட்டு, அது கூடயே சோம்பு கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சி போட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம அலாதியாக இருக்கும். அந்த சோம்போட ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். சரி, பையனுக்கு அப்படியே லஞ்ச் பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். நல்லா சூடாக சாதத்தை போட்டு அதில் பருப்பு வந்து ஊற்றிட்டேன். தேவையான அளவு நல்லா நெய் ஊற்றிருங்க. அந்த சூட்லேயே நல்லா உருகிரும். எப்போவுமே வந்து பருப்பு சாம்பார் சிலர் சொல்லுவாங்க மதியம் கட்டி கட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் பையன்கிட்ட நிறைய டைம் கேட்பேன், இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. அது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் பேக் பண்ணும்போது கொஞ்சம் மறுபடியும் சாம்பார் ஊற்றிட்டு ஒரு கலர் கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து தயிர் சாதம் எப்போவுமே டிஃபால்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பசுமாட்டு இது பால் தான் வாங்குவேன், பேக்கெட் பால் வாங்குறதில்ல. அது எப்போவுமே தாளிச்சிருவேன். டெய்லியுமே மதியம் வந்து தயிர் எடுத்துகிட்டு போவாங்க பசங்க, அது அவங்களுக்கு பிடிக்கும். நல்லா சின்ன வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதையும் வந்து ஒரு கப் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பேக் பண்ணுறதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு கொஞ்சம் மே மேலே வந்து குழம்பு கொஞ்சம் ஊற்றி விடுவேன். அப்போ தான் அந்த கட்டித்தன்மை இருக்காது, அந்த குலைவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடயே அந்த pudalangai fry பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ அதையும் அந்த பொரியலையும் கையில் எடுத்துக்கிட்டான். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் ஒளிச்சு ஸ்டோர் பண்ணது உங்களுக்கு பிடிக்குமான்னு மறக்காமல் கீழே கமெண்ட்.